வாங்க இப்போ நம்ம எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர்ஸ் நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பி டுவெண்ட்டி டூ கேப்பு. இது வந்து இதுவும் பி டுவெண்ட்டி டூ கேப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியமு. அது வந்து இப்போ பார்த்தது நிக்கலு. ஸோ இதுவும் உங்களுக்கு நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டிஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்க் பிளேட்டு, இது வந்து நைன் வாட்ஸ்க்கு வரக்கூடியது. இதுவும் நம்மள்ட்ட நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபிசிபி. இது பார்த்தீங்கன்னா டிரைவர் ஐட்டம்ஸ். இப்போ ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க டிரைவர்ஸு. இது பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டர் பல்புக்கு வரக்கூடிய டிரைவர் அண்ட் எம்சிபிசிபி சார்.
இந்த லாக்டவுன் நேரத்தில் வீட்டிலிருந்தே வேலை பார்க்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பகமானது ஜெனூன் இண்டஸ்ட்ரி. முதலீடு வேண்டாம், கல்வி தொகுதி வேண்டாம். மாதம் ஐயாயிரம் முதல் இருபதாயிரம் வரை உங்கள் உழைப்பை பொறுத்து வீட்டிலிருந்தே வேலை பார்க்கலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களை அறிய மாவட்ட வாரியாக உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
Hello viewers, welcome to your favourite channel Just Knowledge. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாஸ்டர் பிரைட் எலக்ட்ரிக்கல்ஸோட எம்டி மணிகண்டன் சார் நம்ம கூட இருக்காரு. அவரை பத்தி ஒரு சின்ன இன்டர்வியூ எடுக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா எல்இடி பல்ப்ஸோட ரா மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாரு. நீங்களே உங்க வீட்டிலேயே குடிசை தொழில் மாதிரி எல்இடி பல்ப்ஸை மேன் மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணலாங்க தாராளமா. ஸோ வாங்க அவர்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோம். So let's go to the topic.
வணக்கம் சார், welcome to all. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் பிரைட் எலக்ட்ரிக்கல்ஸ் கோயம்புத்தூரில் இருக்கோம். நம்ம நீங்கள் வந்ததில் ரொம்ப happy.
Thank you sir.
So இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரா மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். இவ்வளோ இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ ரா மெட்டீரியல்ஸ் பல்ப்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்ம வந்து ட்ரஸ்டட் சப்ளையரும் கூட.
ம்
ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணுறோம், நம்ம என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரொசீஜர்ஸ் வந்து நம்ம எப்படி பண்ணணும், என்ன மாதிரியான ப்ரைஸிங் வருது, ஸோ அது எல்லாமே நம்ம ஃபர்தராக பார்க்கலாம்.
நீங்க வந்து எல்இடி பல்ப்ஸ் கொடுக்காம எல்இடி பல்ப்ஸ் எப்படி பண்றதுன்னு சொல்லி சொல்லி கொடுக்க போறீங்க, அப்படிதானே?
ஆமாம் சார், இப்போ வந்து எல்இடி பல்ப்ஸ்க்கு தேவையான இண்டிவிஜுவல் ஸ்பேர்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே
அந்த ஸ்பேர்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ கோத்ரூ பண்ணலாம்.
ஓகே
அதையும் நம்ம வியூவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம காட்டலாம், லைவாகவே காட்டலாம். அந்த மேனுஃபேக்சரிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்க்கலாம் பார்க்கலாம் சார்.
ஓகே பார்க்கலாங்க. ஓகே.
வாங்க இப்போ நம்ம எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரொசீஜர்ஸ் நம்ம பார்க்கலாம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பல்ப் மெட்டீரியல்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங்கு, இது வந்து diffuser diffuser heatsink plate, driver, M C P C B, B twenty two cap, இது மட்டும் போதும் நமக்கு பல்போட ஸ்பேர் பார்ட்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே. அது போக நமக்கு மிஷினரிஸ் என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரெஸ்ஸிங் மிஷின். ஆக்சுவலாக இது வந்து நம்ம டிக்கி பிளேட் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சிங் மிஷின். இந்த பஞ்சிங் மிஷின் வந்து உங்களுக்கு இந்த பஞ்சிங் மிஷின் செட்டப் தான் வரும். இது வந்து பேஸ் நீங்கள் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாக போட்டிருக்கு. இந்த ஸ்க்ரூ ஃபிட்டிங் மிஷின்.
ம்
அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இது சால்டரிங் ஐரனு. இது வந்து பார்த்தீங்கன்னா சால்டரிங் லெட்டு, ஹீட் சிங்க் பேஸ்ட்டு. இது வந்து நம்ம எம்சிபிசிபிக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஹீட் சிங்க் பேஸ்ட்டு.
அண்டு ஸ்க்ரூஸு. நமக்கு தேவையான மிஷினரிஸ் எல்லாம் இப்போ பார்த்தோம். ஸோ பல்போட ஸ்பேர் பார்ட்ஸும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஹவுசிங்கு ஹவுசிங் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸு. இதுலேருந்து ஒரு டிரைவர் எடுத்துக்கிறோம். இந்த டிரைவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏசி இன்புட்டு, இது வந்து டிசி அவுட்புட்டு. ஆக்சுவலாக டிரைவரில் நம்ம வந்து ஏசி இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா பி டுவெண்ட்டி டூ ஹோல்டர் வரக்கூடிய போர்ஷனில் நம்ம கொடுத்துறோம் இந்த சைடு. அதே மாதிரி ஹவுசிங்கில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ரெண்டு ஸ்லாட் இருக்குது. ஸோ அந்த ஸ்லாட்குள்ளே இந்த டிரைவர் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. டிரைவர் இன்சர்ட் பண்ணும்போது நீங்கள் காம்போனன்ட் எதையும் டேமேஜ் பண்ணிடாமல் ப்ரெஸ்ஸிங் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு ஷேக் இருக்காது. நம்ம பல்ப் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஷேக் இல்லாமல் இருந்ததுனா தான் ப்ராடக்ட் வந்து நல்லா ஒர்த்தாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து இந்த டை செட் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஃபிக்சர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து heat sink plate. Heat sink plate வந்து நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஹீட் சிங்க் பிளேட் இதில் வச்சுட்டு இந்த ஒயர் வந்து லைட்டாக அப்படி மடக்கிடுங்க. அதே மாதிரி இதில் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டையில் வச்சு ஹீட் சிங்க் பிளேட்டை வந்து லாக் பண்ணும்போது இந்த ஒயர் வந்து இப்படி வச்சிங்க அப்படின்னா கட் ஆயிரும். ஸோ அது கட் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இதில் சின்னதாக டீத் கொடுத்துருக்கு. ஸோ அந்த டீத்து இதில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக ஒரு டச்சப் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஈவனாக சீட்டிங் ஆகுதுன்னு பார்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு ஒன் எம்எம் டூ எம்எம் உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு லாக் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு. இந்த ஹீட் சிங்க் பிளேட் லாக் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சிபிசிபி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த எம்சிபிசிபி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அலுமினியம் பிளேட்டு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்க் பிளேட்டும் நமக்கு அலுமினியம். டேரெக்டாக நம்ம இப்படியே வச்சு ஸ்க்ரூ பண்ணி எல்லாம் பண்ணோம் அப்படின்னா பல்பு க்ளோ ஆகும்போது நமக்கு சம் அமௌண்ட் ஆஃப் ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அந்த ஹீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டக்ஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் வந்து நமக்கு பல்பு வந்து ஃபியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி டிரைவரோட காம்பனன்ட்ஸை டேமேஜ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த ஹீட்டை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம வந்து ஹீட் சிங்க் பேஸ்ட் இதில் அப்ளை பண்ணுவோம். ஹீட் சிங்க் பேஸ்ட் தான் இதில் மெயின் ரோலே. ஸோ இது நம்ம அப்ளை பண்ணுறதுனால தான் நம்மளால் வேரண்டி அச்சீவ் பண்ண முடியுது. அதுதான் மெயினான விஷயமே. நம்ம வந்து பல்பு அப்படி எல்இடி பல்பு அப்படின்னாலே நம்ம வந்து வேரண்டி கொடுத்தாகணும். ஹீட் சிங்க் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது பார்த்துட்ருக்கீங்க, நல்லா கொஞ்சம் பெட்டராகவே அப்ளை பண்ணிங்க. பத்தும் பத்தாமல் பண்ணணுன்றது இல்லை, நல்லா பெட்டராக அப்ளை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து லைஃபும் நல்லாயிருக்கும். ஸோ ஹீட்டு வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்க்ரூவிங் பண்ணுறோம்.
அவ்வளோ ஸ்க்ரூவிங் பண்ணிட்டோம். ஸ்க்ரூவிங் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், டிரைவரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏசி இன்புட்டு, இது வந்து டிசி அவுட்புட்டுன்னு சொல்லிட்டு. டிசிக்கு வந்து எப்பயுமே போலாரிட்டி உண்டு. ப்ளஸ் மைனஸ் வந்து நம்ம கரெக்டாக பார்த்து தான் நம்ம வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். சப்போஸ் மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா இந்த பல்பே வந்து உங்களுக்கு வந்து மேல் ஃபங்க்ஷன் ஆயிரும். மேபி டிரைவரில் உங்களுக்கு ஐசி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கரெக்டாக ப்ளஸ் மைனஸ் பார்த்து கொடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பல்ப் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு, ப்ளூ வந்து மைனஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி பிசிபிலேயும் பாருங்கள், உங்களுக்கு இங்கே ப்ளஸ் மைனஸ் மார்க்கிங் கொடுத்துருக்கு. ஸோ இந்த ப்ளஸ் மைனஸ் மார்க்கிங்கில் கரெக்டாக வந்து ரெட்டை வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. இதில் ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு. நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது ஏன் ஒயரை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பல்பு க்ளோ ஆகும்போது நமக்கு ஃபுல் லைட்டிங்கும் வந்து வெளியில் நமக்கு பாஸ் ஆகும். இப்போ சப்போஸ் இந்த வெளில எக்ஸ்ட்ரா இருக்க போர்ஷனை வந்து இப்படி மடக்கி வச்சு நீங்கள் இப்படி சால்ட்ரிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லைட் வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா பல்பு க்ளோ ஆகும்போது உங்களுக்கு ஒரு ஷேடோ மாதிரி வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கருப்படிக்குது. ஸோ பல்பு வந்து ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஏதாவது சம்திங் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி வந்து கன்சியூமர் வந்து ஒரு இஷ்யூ சொல்லுவாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை வந்து நீங்கள் கட் பண்ணவும் வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சால்ட்ரிங் பண்ணிங்கனாலே போதுமானது. இப்போ வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணணும். இப்போ நம்ம வந்து சால்ட்ரிங் பார்க்கலாம். சால்ட்ரிங் பண்ணும்போது அதே மாதிரி நீங்கள் ஓவர் ஹீட் கொடுக்கக்கூடாது. ஓவர் ஹீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்பில் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் சால்ட்ரிங் பண்ணுறதும் தெரியாமல் எடுக்கிறதும் தெரியாமல் கரெக்டாக சால்ட்ரிங் பண்ணணும். அது வந்து நீங்கள் கொஞ்சம் ட்ரெயின் அப் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்துடும். நம்ம சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணியாச்சு. சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம டெஸ்டிங் பார்த்துக்கலாம்.
இருக்குதா பெட்டி?
பல்பு க்ளோ ஆகுது.
இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா எங்க நான் கேட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டேன். ஒரு டப்பாவில் அள்ளி வச்சுக்குவோம் ஒரு தடவை.
இப்போ வந்து பி டுவெண்ட்டி டூ கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயர் இன்சர்ட் பண்ணிவிட்டு
அதில் வச்சு எல்லாம் கொடுத்து இங்கே வைக்கிறதுக்கே இடம் இல்லை. வீடு காலி பண்ணதுனால எல்லாம்
இது கரெக்டாக இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர் எக்ஸ்ட்ரா போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதை வந்து நம்ம கட் பண்ணிடுறோம். அப்போ தான் வந்து நமக்கு ஃபினிஷிங் கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த காப்பர் போர்ஷன் அந்த பேஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வெளியில் வந்து இந்த ஒயர் எக்ஸ்ட்ரா போர்ஷன் போகக்கூடாது.
நான் இன்னும் சாப்பாடே வைக்கல. காலைல பத்து மணிக்கு தான் சாப்பிட்டேன். சாப்பாடு
இப்போ வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணோம்னா நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். சரி, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சிங் பண்ணிடலாம். நம்ம வைக்கும்போது பாருங்கள் எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்றது. ஜஸ்ட் ஒரு கிக் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லாக் ஆயிரும். கரெக்டாக லாக் ஆயிருச்சு, ஓப்பன் ஆகாது. இது ஆக்சுவலாக டுவெல் பின் பஞ்சிங்கு. இப்போ வந்து பி டுவெண்ட்டி டூ கேப்பில் நம்ம சால்ட்ரிங் வைக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருந்ததுனா தான் நமக்கு பல்போட ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், லுக் வந்து அப்பியரன்ஸ் நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம சால்ட்ரிங் பண்ணிட்டோம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு டிஃப்யூசர் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஹேண்ட் ப்ரெஸ்ஸிங் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லாக் ஆயிரும், வராது. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பல்பு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபைனல் டெஸ்டிங் பார்த்துடலாம். Final testing okay. அடுத்தது வந்து பேக்கிங்கு. பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜெனரிக் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக காமன் பாக்ஸு. இதில் வந்து பிராண்ட் நேம் எதுவும் இருக்காது. நீங்கள் சப்போஸ் வந்து எடுத்து பண்ணும்போது மற்றவங்களோட பிராண்ட் நேம் வந்து ஏன் பண்ணணும், ஸோ காமனாக பண்ணணும், இல்லை வந்து என்னோட பிராண்ட் நேமில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெனரிக் பாக்ஸ் எடுத்து இதில் நீங்கள் வந்து லேபிளிங் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நூறு பீஸ் இரநூறு பீஸ் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பல்பில் வந்து உங்களுடைய பிராண்ட் நேமும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், லேசர் பிரிண்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுவும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணது பிராண்டிங் இல்லாதது. இப்போ இது பாருங்களேன், இது வந்து நம்மளோட ஓன் பிராண்ட். ஆக்சுவலாக வந்து MASTER BRIGHT இது வந்து நம்ம பிராண்டிங் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நம்ம மற்ற கிளைண்ட்ஸ்க்கும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது பாருங்கள், சாம்பிள்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இது ஆக்சுவலாக ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்தது. இது ஒரு பிராண்டிங்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பிராண்ட் நீங்கள் எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுமோ ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் கேட்கக்கூடிய பிராண்ட் வந்து நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாஸ்டர் பிரைட்டு இல்லை ஜஸ்ட் நாலேஜ் எதை உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கரெக்டாக இந்த இடத்துல பண்ணிடலாம். ஸோ உங்கள் பிராண்ட்லேயே நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். மேனுஃபேக்சரிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நைன் வாட்ஸோட டெமோ தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா zero point five watts, three, five, seven, nine, twelve, fifteen, twenty watts, inverter bulb, tube items, street light, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட ரா மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் டிஸ்பேச் பண்ண பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட கெப்பாசிட்டிஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான ரெக்குயர்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் ரெடியாகவே எனக்கு வேணும், நான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது, நான் மார்க்கெட்டிங் மட்டும் தான் பண்ண முடியும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் நான் ரா மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டேன், நான் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, நீங்கள் மெட்டீரியலாக கொடுத்துருவீங்க, நான் எப்படி சேல் பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மார்க்கெட்டிங் கைடன்ஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட்டிங் கைடன்ஸும் வந்து நம்ம கொடுத்துருவோம். மார்க்கெட்டிங் கைடன்ஸ் வந்து நீங்கள் ஒன்லி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து மார்க்கெட்டிங் கைடன்ஸ் கொடுப்போம். ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து ஃபோன்லேயே எல்லாமே கொடுத்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ராடக்ட்டோட லிஸ்ட் எல்லாமே வாங்கிட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது என்னென்னு நீங்கள் கோ த்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ ஃபர்தராக நீங்கள் வந்து மார்க்கெட்டிங்க்கான டிப்ஸ் எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் உங்களுக்கான BUSINESS ஈஸியாகவே ஸ்டார்ட் பண்ண முடியும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு தேவையான மெஷின்ஸு. இப்போ உங்கள்கிட்ட ஆல்ரெடி நான் காட்டினேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாக்ஸு. உங்களுக்கு மிஷினரிஸ் எவ்வளோ ஸ்டாக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் இமீடியட்டாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து ப்ரெஸ்ஸிங் மிஷினுக்கு வரக்கூடிய மெட்டீரியல்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சிங் மிஷின். மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க punching machine, twelve pin punching machine. So இதுவும் நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் எம்எம் ஹவுசிங்ஸு. இதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக்ஸ் நிறையவே இருக்குது. இது வந்து டிஃப்யூசரு.
ஓகே சார், இப்போ வந்து இவ்வளோ நேரம் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் அப்புறம் மிஷினரிஸ்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி பார்த்தோம். இது என்ன காஸ்ட்ல சார் கிடைக்கும்?
Okay sir.
யார் யார் இதை பண்ணலாம்? இது வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ண முடியுமா, இல்லை பெரிய ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு தான் பண்ணணுமா, என்ன செட்டப்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி ஈஸியாக தெளிவாக சொல்லுங்கள்.
Okay sir. Sir ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த BUSINESS வந்து ஆல்ரெடி நம்ம கிளைண்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. Around three thousand plus clients வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி செட்டப்பில் பண்ணுறவங்களும் இருக்காங்க, வீட்டில் வச்சே பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஆல்ரெடி வேறு BUSINESS இல் இருக்கவங்களும் அடிஷ்னலாகவும் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் லைக் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த மாதிரி பண்ணணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு தேவையான சப்போர்ட்டிவ் அண்ட் நீங்கள் இருக்கக்கூடிய குவான்டிட்டி சப்போர்ட்டிவ் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கலாம், இல்லை மேபி வந்து வேறு ஏதாவது ஜாப்ல இருக்கலாம், இல்லை நீங்கள் ஃபுல்லி ஃப்ளெஜ்டாக ஃபேக்ட்ரி செட்டப்பில் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி பண்ணணும்னாலும் எவ்வளோ குவான்டிட்டிஸ், இப்போ நூறு பீஸ் வேணும், இல்லை எனக்கு ஃபைவ் தௌசண்ட் நம்பர்ஸ் வேணும்னாலும் சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்குமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ். இப்போ வந்து ஆல்ரெடி பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அவங்க வந்து ஆல்ரெடி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் சின்ன லெவலில் பண்ண போகிறேன், எனக்கு வந்து சப்போர்ட் வேணும், இப்போ நான் வந்து எப்படி பண்ணுறது, என்ன மாதிரியான ப்ரைஸிங் வரும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் தேர்ட்டீன் தௌசண்ட் வந்து உங்களுக்கு machineries plus raw materials hundred numbers nine வாட்ஸோடது with packing பாக்ஸோட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார். தேர்ட்டீன் தௌசண்ட்லேயே ஈஸியாகவே BUSINESS ஏ ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
இப்போ ஒரு பல்ப் மேனுஃபேக்சர் பண்றாங்க, ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வச்சு அவங்களுக்கு ஒரு பல்புக்கு அவங்க டைரக்டா பி டு பி பண்ணும்போது, கடைகளுக்கு போய் supply பண்ணும்போது ஒரு பல்புக்கு என்ன ப்ராஃபிட் எடுக்கலாம் அவங்க?
Okay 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 சார் ஒரு பல்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராஃபிட் அப்படின்றது வந்து அந்த ஏரியாவோட ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து இருக்குங்க. அந்த ஏரியாவில் வந்து என்ன ப்ரைஸிங் போயிட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்னைக்கு வந்து இந்த BUSINESS இல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு நைன் வாட்ஸ் பல்ப் மட்டும்தான் நம்ம சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறது கான்செப்ட்ஸ் கிடையாது. இப்போ வந்து நைன் வாட்ஸ் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் நமக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ டுவெல் வாட்ஸ் ஃபிஃப்டீன் வாட்ஸ் நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஒரு பல்புக்கே நீங்கள் வந்து மார்ஜின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ இன்வெர்டர் பல்ப்லாம் நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணும்போது ஒரு பல்புக்கு எயிட்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு பல்புக்கு எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்குமே நீங்கள் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கலாம். இப்போ டியூப் ஐட்டம்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டியூப் லைட்லேயும் உங்களுக்கு அது மாதிரி ஒரு profit margin, tube light, street light எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ஒரு சம் மார்ஜின் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் sir.
Okay sir, ரொம்ப thank you. உங்களோட interview வந்து எங்கள் சேனலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, எங்களோட சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay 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 sir.
ரொம்ப thank you.
Okay, thank you sir.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் பட்ஜெட் உங்ககிட்ட இருந்தால் போதும், நீங்களும் ஒரு எல்இடி பல்போட மேனுஃபேக்சரராக ஆகலாங்க. இவங்க கிட்ட நீங்க உங்களுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸும் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் அதுக்கு பேக்கிங் உண்டான அந்த ரா மெட்டீரியலை எப்படி அசம்பிள் பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் காட்டணும். அதுக்கு உண்டான மெஷினரிஸும் நீங்க இவங்களே கொடுத்துருவாங்க. அந்த பட்ஜெட்லயே நீங்க வச்சுட்டு ஒரு குடிசை தொழில் மாதிரி இதை ஸ்டார்ட் பண்ணி தாராளமா சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய ஃபேக்டரி செட்டப்பும் நீங்க பண்ணலாங்க. இப்ப இதோட ப்ராஃபிட் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க சேல் பண்ணும் நீங்க மேனுஃபேக்சர் பண்ணி சேல்ஸ் பண்ணும்போது ஒரு பல்புக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு கடையை ஒவ்வொரு கடையை ஏறி சேல்ஸ் பண்ணும்போது ஒரு கடைக்கு குறைஞ்சபட்சம் பத்து பீஸுக்கு குறையாம வாங்குவாங்க. அப்படி நீங்க ஒரு நாளைக்கு ஒரு பத்து கடை பார்த்தாலே போதும், நீங்க ஒரு நூத்தம்பது பல்ப் சேல்ஸ் பண்ணிடலாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு டூ ஹவர்ஸ்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையிலும் அர்ன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா உங்க பிராண்ட் இப்ப சூர்யா, பிலிப்ஸ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் மார்க்கெட்ல இருக்கு. அதுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு நீங்க உங்களோட பிராண்டை கிரியேட் பண்ணியும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட எல்லாமே இது உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்தது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பா கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நீங்க என்ன ஜஸ்ட் நாலேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இது போன்ற ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.